It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மூணு நாளாகவே வந்து Priyanka விசஸ் மணிமேகலை அந்த ஒரு சண்டையை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து Priyankaவுக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து பேசுகிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அதில் முதல் நபராக வந்து நேற்று பூஜா வந்து ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் இருந்த பாவனி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து சுனிதா வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைவ் வந்து போட்டிருந்தாங்க. அந்த லைவில் அவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அப்படியே வந்து சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்திங்கன்னா, நான் இந்த ஒரு லைவ் போடுறதுக்கான காரணமே என்னோடய ஃப்ரெண்டான Priyankaவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறதுக்காக மட்டும்தான். நான் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அந்த ஒரு விஷயம் வந்து வெளியே வந்தப்போ வந்து நான் வந்து இது வந்து ஒரு சின்ன மேட்டர் தானே, இது எதுக்கு இவ்வளோ பெருசாக போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் அவங்க போட்டதுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து ஆயிடுச்சு. ஸோ அதை யாருமே வந்து எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய விஷயம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குக்வித்கோமாளி செட்டில் இருந்த எங்களுக்கே வந்து அந்த விஷயம் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது எங்களுக்கு தான் வந்து தெரியும். பட் அந்த குக்வித்கோமாளி செட்டிலே வந்து இல்லாதவங்க நிறைய பேர் வந்து இஷ்டத்துக்கு இன்டர்வியூ வந்து கொடுத்துட்ருக்காங்க, பாட்காஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது செம கோவமாக வருது. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் வந்து அதில் பேசுகிறாங்க. ஒரு பக்கம் மட்டும் வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறது என்ன விஷயம்னே தெரியல. ஏன்னா இன்னொரு பக்கம் ஸ்டோரியை கேட்காம அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இவங்க வந்து இவங்க இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கோவம் வருது எனக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. ஸோ அவங்க ஃபேமிலிக்கு Priyankaக்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு யாருமே யோசிக்கிறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க Priyankaவை தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து கர்நாடகாவை சேர்ந்தவங்க, அவங்க வந்து தேஷ்பாண்டே அப்படிங்கிற மாதிரி அந்த நேமு அதெல்லாம் வச்சு வந்து பேசுகிறது உண்மையிலே ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அந்த ஷோவில் யூஸ்வலாகவே வந்து நாங்கள் பேசுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எல்லாருக்குமே ஒரு ஃப்ரீடம் இருக்கும். ஜட்ஜஸ் பேசும்போது திடீர்னு நான் நடுவில் பேசிடுவேன், ஜட்ஜஸ் பேசும்போது திடீர்னு புகழ் நடுவில் பேசிடுவாங்க. இந்த மாதிரி அந்த ஷோவில் ஒரு ஃப்ரீடம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லாருமே வந்து பேசுவோம். அந்த மாதிரி தான் வந்து Priyankaவும் வந்து அன்றைக்கி வந்து பேசினாங்க. அதை வந்து ஏன் வந்து இவ்வளோ பெருசாக ஆக்கி இப்படி ஒரு டார்கெட் பண்ணி அது பேசுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக Unfair அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து திவ்யா துரைசாமி எவிக்ட் ஆனப்போ திவ்யா துரைசாமி Priyankaவை பற்றி பேசியிருக்காங்க. Priyankaவும் வந்து சரி நம்மளை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு Priyankaவும் பேசியிருக்காங்க. அப்போ தான் மணிமேகலை வந்து ஏன் நீங்கள் பேசுகிறீங்க, ஆங்கராக இருக்கிறது நான் தானே இந்த ஷோக்கு, ஏன் இடத்துல நீங்கள் ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு மணிமேகலை வந்து கோவப்பட்டு Priyankaவை வந்து பேசுனனால Priyanka அப்செட் ஆகி அந்த இடத்துல இருந்து போய் அதுக்கப்புறம் சாரி கேட்க சொல்லி மணிமேகலை கிட்ட Priyanka கிட்ட சாரி கேட்க சொல்லி மணிமேகலையை மணிமேகலை வந்து என்னால் சாரிலாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயம் வந்து அதுக்கப்புறம் அவங்க சேனல் விட்டு வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. ஸோ அதை ரெஃபர் பண்ணி அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே தான் வந்து பேசுகிறாங்க அந்த ஷோவில். ஸோ Priyanka பேசுனதில் ஏன் தப்பு, அவங்கள ஏன் டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
Priyankaவை பொறுத்தவரையும் அவங்க வந்து செம்ம ஒரு கைண்டஸ்ட் ஆன ஒரு பர்சன். அவங்க கூட ஒர்க் பண்ணுறப்போ அது கண்டிப்பாக தெரியும். அவங்க எப்பயுமே ஒருத்தரை ஷோவில் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரொம்ப பெரிய லெவலில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அது ஆன் ஸ்க்ரீன்லேயும் சரி ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் சரி அப்படி தான் வந்து பேசுவாங்க. இல்லாத விஷயத்த அவங்க எப்பயுமே வந்து பேசவே மாட்டாங்க. இப்போது போயிட்டுருக்க விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது அவங்க டாமினேட் பண்ணுறாங்க, அவங்க ரொம்ப டவுன் பண்ணுவாங்க ஒருத்தரை அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து கேட்கும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. Priyanka எப்படிப்பட்ட ஒருத்தர் இல்லையோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்க அப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஷாக்கிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. அதே மாதிரி Priyankaவுக்கு பற்றி தெரிஞ்சவங்களுக்கு அந்த ஒரு விஷயம்லாம் வந்து தெரியும். ஸோ இதெல்லாம் நான் சொன்னால் உடனே என்ன வந்து நீங்கள் ஜால்ரான்னு சொல்லுவீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சதான் நான் இந்த லைவுக்கு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இங்கே வந்து பேசுகிறதுக்கான காரணம் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப வெரி குட் ஹியூமன் பீயிங் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபேமிலி இப்போ போயிட்டுருக்க ஒரு இஷ்யூனால ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து Priyanka கிட்டே பேச ட்ரை பண்ணியிருக்காங்க போல். அவங்க ட்ரிப்பு போயிருக்கிறனால அவங்க வந்து ஃபோன் எடுக்கலையா, பட் வாட்ஸ்அப்பில் மட்டும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சுனிதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சுனிதா வந்து அவங்களோட ஃப்ரெண்டான Priyankaவுக்கு அவங்க எடுத்திருக்கிற ஒரு ஸ்டாண்டு. ஸோ Priyanka சைட்லேருந்து சீக்கிரமாகவே ஒரு கிளாரிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிறது இதன் மூலமாகவே வந்து தெரியுது. Priyanka சைட்லேருந்து ஆக்சுவலாக என்ன தான் நடந்தது அப்படிங்கிறது தெளிவாக சொன்னாங்க அப்படின்னா இன்னும் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அது எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.